ಬೇಕು, ಹಿರಿಯರ ಕರುಣೆ ಬೇಕು, ಹರಿಕಥೆ ನಿತ್ಯ ಕೇಳುತ್ತಿರಬೇಕು, ವಿರಕುತಿ ಬೇಕು, ವಿಷ್ಣುವಿನಾರಾಧನೆ ಬೇಕು, ವರಮಂತ್ರ ಜಪ ಬೇಕು, ತಪಬೇಕು ಪರಗತಿಗೆ, ಸಿರಿಹಯವದನನ ಪರಮಾನುಗ್ರಹ ಬೇಕು, ವಿಷಯ ನಿಗ್ರಹ ಬೇಕು.
ஸ்ரீ குருப்யோ நம. பரமகுருப்யோ நம. ஸ்ரீமதானந்த தீர்த்த பகவத் பாதாச்சாரிய குருப்யோ நம. ஹரி ஹோம். அனைவருக்கும் வணக்கம். SALEM BALAJI அப்படிங்கிற இந்த யூடியூப் சேனல் வழியாக உங்களை மீண்டும் சந்திப்பதில் நான் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். தாசர் பாடல்களின் தமிழாக்கம் அப்படிங்கிற இந்த சீரீஸில் இது 128வது எபிசோட். ஸோ இதுவரை நீங்கள் கொடுத்து வந்த அன்புக்கும் ஆதரவுக்கும் மிக்க நன்றி. இப்போ நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம்னாக்கா, தாசர்கள் எந்த க்ஷேத்திரங்களுக்கு சென்று அங்கு இருக்கும் கடவுள் மேல் என்ன பாட்டு பாடினார்கள், அதாவது எந்தெந்த ஊரில் என்னென்ன பாட்டு பாடினாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக தாசர் பாடல்களே அப்படியே பார்க்கறத விட எந்தெந்த ஊரில் போய் பாடினாங்களா. ஏன்னா ஆழ்வார்கள்லாம் நிறைய பேர் வேறு வேறு ஊர்களுக்கு க்ஷேத்திரங்களுக்கு சென்று அங்கே இருக்கும் கடவுளை மங்களாசாசனம் செய்தார்கள். ஸோ அது ரொம்ப பிரசித்தி பெற்றதாச்சு. அந்த க்ஷேத்திரங்கள்லாம் வந்து பாடல் பெற்ற தலங்களாக மாறியது. அது மாதிரி நம்முடைய தாசர்களும் நிறைய இடங்களுக்கு சென்று அங்கே இருக்கும் இறைவனை பாடியிருக்கிறார்கள். ஆனால் சின்ன சின்ன ஊர்களுக்கெல்லாம் போயிருக்காங்க அவங்க. சிறிய சிறிய ஊர்களுக்கெல்லாம் போய் அங்கே இருக்கும் இறைவனை பாடியிருக்கிறார்கள். ஸோ அது மாதிரி நம்மளுக்கு கிடைச்சதெல்லாம், நம்மளுக்கு எது கிடைக்குதோ அது எல்லாமே கிடைச்சதுன்னு சொல்ல முடியாது, எது கிடைச்சதோ அதெல்லாம் எடுத்து விட்டுருக்கோம். ஆக்சுவலி க்ஷேத்ராடனம் மட்டுமே 1,25,000 பாடல்கள் நம்முடைய புரந்தரதாசர் பாடியிருக்காரு. ஆனால் நம்மளுக்கு அதெல்லாம் ஒன்றுமே கிடைக்கல, ரொம்ப கம்மியாக தான் கிடைச்சிருக்கு. ஸோ அந்த வகையில் இந்த தடவை என்ன பண்ணிருக்கோம் அப்படின்னா, சோந்தேயா அப்படிம்பாங்க, சோதேம்பாங்க, சௌதே சோதேம்பாங்க, சோண்டாம்பாங்க. என்ன அதுதான் வந்து அந்த ஊரில் இருக்கிற ஒரு சிவனை பற்றி ஸ்ரீ வாதிராஜர் பாடிய ஒரு பாடலை தான் இந்த தடவை நம்ம எடுத்துக்கிறோம். ஸோ இந்த தலம் எங்கே இருக்கிறது, அதனுடைய சிறப்பு என்ன, அதெல்லாம் வந்து இந்த இதோட எபிசோடில் பின்னாடி பார்ப்போம். இந்த பாடல் என்ன அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, தவள கங்கைய கங்காதர மகாலிங்கா அப்படிங்கிற பாட்டு இது. அதாவது அங்கே வந்து தவள கங்கை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புஷ்கரணி இருக்கிறது. அதை வந்து உண்டாக்கி வரும் ஸ்ரீ வாதிராஜர் தான். ஸோ அந்த புஷ்கரணியினுடைய கரையிலே இருக்கின்ற சிவபெருமானை வேண்டி ஸ்ரீ வாதிராஜர் பாடிய பாடல் தான் இந்த பாட்டு. எப்பவுமே ஹரிதாசர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, சிவனை வணங்கும் பொழுது எனக்கு அந்த ஹரியின் மேலே மனத்தை கொடுப்பா, ஏன்னா மனோநயமக்காரர்கள்லாம். ஸோ அதனால ஹரியின் மீது எனக்கு மனத்தை கொடுப்பா, அந்த ஹரியின் தரிசனத்தை எனக்கு காட்டி கொடுப்பா அப்படின்னு கேட்டு தான் பாடுவாங்க. சிவனை குறித்து பாடும்போதோ வேறு எந்த தெய்வங்களை குறித்து பாடும்போதோ. அதே மாதிரி தான் இவர் என்ன கேட்குறாருன்னா, எனக்கு ஹரியினுடைய தரிசனத்தை கிடைக்குமாறு செய்யப்பா அப்படின்னு சொல்லிட்டு அந்த மகாலிங்கனை இவங்க வேண்டுகிறார். அதுதான் இந்த பாடல். இந்த பாடலை வந்து திருமதி சித்ரா பாலாஜி அவர்கள் பாடியிருக்கிறார்கள். நம்ம முதலில் திருமதி சித்ரா பாலாஜி அவர்கள் பாடியிருக்கும் பாடலை கேட்போம். அதற்கு பிறகு பாடலுக்கான அர்த்தத்தை பார்ப்போம். வாங்க இப்போ திருமதி சித்ரா பாலாஜி அவங்க பாடியிருக்கிற பாடலை கேட்போம்.
தவள கங்கைய கங்காதர மகாலிங்க. தவள கங்கைய கங்காதர மகாலிங்க. ಮಾಧವನ ತೋರಿಸಯ್ಯ ಮುನಿಕುಲೋತುಂಗ. தவள கங்கைய கங்காதர மகாலிங்க. ಅರ್ಚಿಸಿದವರಿಗೆ ಅಭೀಷ್ಟವ ಕೊಡುವ, ಹೆಚ್ಚಿನ ಅಗಗಳ ತರಿದು ಬೀಸಿಡುವ. ಅರ್ಚಿಸಿದವರಿಗೆ ಅಭೀಷ್ಟವ ಕೊಡುವ, ಹೆಚ್ಚಿನ ಅಗಗಳ ತರಿದು ಬೀಸಿಡುವ. ದುಶ್ಚರಿತಗಳೆಲ್ಲ ದೂರದಲ್ಲಿಡುವ, ದುಶ್ಚರಿತಗಳೆಲ್ಲ ದೂರದಲ್ಲಿಡುವ. ನಮ್ಮ ಚುತಗಲ್ಲದೆ ಅಸುರರ ಬಡಿವ, ನಮ್ಮ ಚುತಗಲ್ಲದೆ ಅಸುರರ ಬಡಿವ. தவள கங்கைய கங்காதர மகாலிங்க. ಮಾರಣಗೆದ್ದ ಮನೋಹರ ಮೂರ್ತಿ, ಸಾಧು ಸಜ್ಜನರಿಗೆ ಸುರಚಕ್ರವರ್ತಿ. ದಾರುಣಿಯೊಳಗೆ ತುಂಬಿದೆ ನಿಮ್ಮ ಕೀರ್ತಿ, ದಾರುಣಿಯೊಳಗೆ ತುಂಬಿದೆ ನಿಮ್ಮ ಕೀರ್ತಿ. ಮುರಾರಿಯ ತೋರಿಸಯ್ಯ ನಿಮಗೆ ಚರಣಾರ್ಥಿ, ಮುರಾರಿಯ ತೋರಿಸಯ್ಯ ನಿಮಗೆ ಚರಣಾರ್ಥಿ. தவள கங்கைய கங்காதர மகாலிங்க. ಚನ್ನ ಪ್ರಸನ್ನ ಶ್ರೀ ಹಯವದನನ್ನ ಅನುದಿನ ನೆನೆವಂತೆ ಮಾಡೋಣಿಯಲ್ಲ. ಚನ್ನ ಪ್ರಸನ್ನ ಶ್ರೀ ಹಯವದನನ್ನ ಅನುದಿನ ನೆನೆವಂತೆ ಮಾಡೋಣಿಯಲ್ಲ. ಅನ್ಯನಲ್ಲವೋ ನಾನು ಗುರುವೆಂಬ ನಿನ್ನ, ಅನ್ಯನಲ್ಲವೋ ನಾನು ಗುರುವೆಂಬ ನಿನ್ನ. ಇನ್ನಾದರೂ ಹರಿಯ ತೋರೋ ಮುಕ್ಕಣ್ಣ, ಇನ್ನಾದರೂ ಹರಿಯ ತೋರೋ ಮುಕ್ಕಣ್ಣ தவள கங்கைய கங்காதர மகாலிங்க மாதவನ ತೋರಿಸಯ್ಯ ಮುನಿಕುಲೋತುಂಗ தவள கங்கைய கங்காதர மகாலிங்க மகாலிங்க மகாலிங்க.
இப்போ பாடலோட பல்லவிக்கும் அனுபல்லவிக்கும் போவோம். தவள கங்கைய கங்காதர மகாலிங்கா மாதவன தோரிசையா முனிகுலோ துங்கா. அந்த தவளகங்கை என்கிற அந்த புஷ்கரணி கரையில இருக்கின்ற சிவபெருமானே, மகாலிங்கனே, கங்கையை தலையிலே தரித்திருக்கின்ற கங்கையை தரித்திருக்கின்ற கங்காதரனான அந்த மகாலிங்கனே, எனக்கு அந்த மாதவனுடைய தரிசனத்தை கிடைக்கும்படி செய்வாயாக அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வாதிராஜர் வேண்டுகிறார். அதாவது அந்த தவள கங்கை அப்படிங்கிறது ஒரு சின்ன குளம் மாதிரி, அதை வந்து உருவாக்கியவரே வாதிராஜர் தான். அந்த கரையோரத்தில் இருக்கிற கோயில்களில் ஒரு கோயில் வந்து சந்திரமௌலீஸ்வரர் கோவில். அந்த கோயில் இருக்கிற சிவனை துதித்து தான் இந்த பாடலை அவர் பாடுகிறார். இப்போ பாடலோட முதல் சரணத்துக்கு போவோம். ಅರ್ಚಿಸಿದವರಿಗೆ ಅಭಿಷ್ಟವ ಕೊಡುವ, ಹೆಚ್ಚಿನ ಅಘಗಳ ದರಿದು ಬಿಸುಡುವ, ದುಶ್ಚರಿತಗಳನ್ನೆಲ್ಲ ದೂರದಲ್ಲಿಡುವ, ನಮ್ಮ ಅಚ್ಯುತಗಲ್ಲದೆ ಅಸುರರ ಬಡಿವ. அவரை உன்னை அர்ச்சிப்பவர்களுக்கு, உன்னை துதிப்பவர்களுக்கு, உன்னை அர்ச்சித்து துதிப்பவர்களுக்கு வேண்டிய அபிஷ்டங்களை கேட்பதை கொடுக்கக்கூடிய இறைவனே, அவர் என்ன வேண்டுகிறார்களோ அதை கொடுக்கக்கூடிய இறைவனான திரு மகாலிங்கனே, திரு சிவபெருமானே, ಹೆಚ್ಚಿನ அககளை தரிது பிசுடுவா, நாம் செய்த நிறைய பாவங்களை இருக்கிறது இல்லையா, அந்த பாவங்களெல்லாம் அப்படியே பிடுங்கி எறிஞ்சிடுவாராம். இந்த சிவனை துதிக்கும் பொழுது அவர் நாம் செய்த பாவங்களை எல்லாம் நம்மிடமிருந்து பிடுங்கி தூர எறிந்து விடக்கூடிய கடவுளே, துர்ச்சரிதைகளெல்லாம் தூரத்தில் இடுவா, கெட்ட பழக்கங்கள், தீய பழக்கங்கள் இருக்கிறது இல்லையா, அதையெல்லாம் நம்மை விட்டு தூரம் செல்லுமாறு செய்யக்கூடிய இறைவனே, நம் அச்சுதனுக்கு எதிரான, நம் ஸ்ரீஹரிக்கு எதிரான அசுரர்களை எல்லாம் கொல்லுகின்ற மகாலிங்கனே, எனக்கு நீ அந்த மாதவனின் தரிசனத்தை கிடைக்குமாறு செய்யப்பா அப்படின்னு சொல்லிட்டு வேண்டார். அதுதான் இந்த ஒரு சரணத்துடைய அர்த்தம். இப்போ நம்ம பாட்டோட அர்த்த சரணத்துக்கு போவோம். ಮಾರಣ ಗೆದ್ದ ಮನೋಹರ ಮೂರ್ತಿ, ಸಾಧು ಸಜ್ಜನರಿಗೆ ಸುರಚಕ್ರವರ್ತಿ, ತಾರುಣಿ ಒಳಗೆ ತುಂಬಿದೆ ನಿಮ್ಮ ಕೀರ್ತಿ, ಮುರಾರಿಯ ತೋರಿಸಯ್ಯ ನಿಮಗೆ ಶರಣಾರ್ಥಿ. மாரண கெத்த மனோகர மூர்த்தி, அந்த மன்மதனை அவர் எரித்து விடுகிறார் இல்லையா, அதனால வந்து அவர் மாறனுக்கு எதிரின்னு சொல்றாங்க. அதாவது மன்மதனின் எதிரி, மாறன்னா மன்மதன், மாறனுக்கு எதிரி, மன்மதனுக்கு எதிரி அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ஸோ அந்த மன்மதனையே ஜெயித்தவன் இவர். இவருக்கு எந்த ஆசாபாசங்களும் எதன் மீதும் கவர்ச்சியோ எதன் மீதும் ஆசையோ கிடையாது. மனோகர மூர்த்தி, நல்ல அழகான உருவத்தை உடையவரே, சாது சஜ்ஜனரிகே சுர சக்கரவர்த்தி, சாது சஜ்ஜனர்களுக்கெல்லாம் நீதான் அந்த தேவர்களுடைய தலைவன். யாரு? தேவர்களுக்கெல்லாம் நீதான் சக்கரவர்த்தி. தாருணி உலகே தும்பிதே நிம்ம கீர்த்தி, இந்த உலகத்து முழுவதுமே உன்னுடைய புகழ்தான் நிரம்பி இருக்கிறதப்பா மகாலிங்கா. அந்த முராரிய தோரி செய்யா நிமிகை சரணார்த்தி, நான் உன்னை சரணாகதி அடைகிறேன், எனக்கு அந்த முராரியின் தரிசனத்தை கிடைக்குமாறு செய்வாயாக. முரண் என்றும் அரக்கன் இருக்கிறாலே அவன் எதிரியான ஸ்ரீஹரியின் தரிசனம் எனக்கு கிடைக்கும்படி செய்வாயாக அப்படின்னு சொல்லிட்டு வேண்டாரு. அதுதான் இந்த ஒரு சரணத்துடைய அர்த்தம். இப்போ பாடலுடைய கடைசி சரணத்துக்கு போவோம். இங்கே வாதிராஜர் வந்து அவரோட அங்கிதம் என்னன்னாக்கா ஸ்ரீ ஹயவதனாங்கிறது அவருடைய ஹயவதனா அப்படிங்கிறத அவருடைய அங்கிதம். அவர் நிறைய பாடல்கள் எழுதியிருக்கிறார். அவர் கன்னடத்திலே பாடல் எழுதியிருக்கிறார், இதில் சமஸ்கிருதத்தில் நிறைய பாடல்கள் இருக்கிறார், துளுவிலே பாடல்கள் எழுதியிருக்கிறார் அவர். ஸோ ஒரு பெரிய ஒரு கவிஞர் அவர். அவருடைய அங்கிதம் என்னன்னு சொன்னீங்கன்னாக்கா ஹயவதனான்னு பேர். ஸோ அதை கொண்டு வந்து இந்த பாடலை அவர் முடிக்கிறார். சென்ன பிரசன்ன ஸ்ரீ ஹயவதன்ன ಅನುದಿನ ನೆನವಂತೆ ಮಾಡೋ ನೀ ಎನ್ನ ಅನ್ಯನಲ್ಲವೋ ನಾನು ನಿನ್ನ ಗುರುವೆಂಬ ನಿನ್ನ ಇನ್ನಾದರೂ ಹರಿಯ தோரோ முக்கண்ணா அப்படின்றார். அதாவது என்ன சொல்றார் பாருங்க, சென்ன பிரசன்ன ஸ்ரீ ஹயவதன, அவருடைய இஷ்ட தெய்வமான ஹயவதனனை அனுதின தினவந்த மாடோ, நித்தமும் எப்பொழுதும் அவரை நினைத்து கொண்டிருக்கும்படியாக என்னை செய்யப்பா. என்னுடைய இஷ்ட தெய்வமான அந்த ஹயவதனனை ஹயக்ரீவனை நான் எப்பொழுதும் தினமும் நினைத்து கொண்டிருக்குமாறு எனக்கு மனதை கொடுப்பா. ஏன்னா மனோநியாமக சுவாமி ஒரு ருத்ரதேவரும். ஸோ அவரிடம் வேண்டுகிறார். அப்புறம் என்ன சொல்றார் பாருங்க, அந்நியன் அல்லவோ நானும் குருவம்ப நின்னா, நீ தான் எனக்கு குரு, நான் உன்னுடைய சிஷ்யன் தான். நீ எனக்கு அந்நியனா என்னை வந்து நீ ஒரு வேற ஒரு ஆளா நினைக்காத, நான் உனக்கு அந்நியனே அல்ல, நான் உன்னுடைய சிஷ்யன். நீ என்ன பண்ணணும், இன்னாதரு தோறு ஹரிய முக்கண்ணா, அட்லீஸ்ட் இப்போ என்ன நீ உன்னுடைய சிஷ்யனாக ஏற்றுக்கொண்டு எனக்கு அந்த ஹரியனுடைய தரிசனத்தை கூட அப்பா முக்கண்ணனே, மூன்று கண்களுடைய சிவனே அப்படின்னு சொல்லி அந்த சந்திரமௌலீஸ்வரரை இவர் வேண்டுகிறார். இதுதான் இந்த பாட்டுடைய கடைசி சரணத்தோட அர்த்தம். நாம் வந்து ஸ்ரீ வாதிராஜருடைய ஒரு அருமையான பாடலை கேட்டோம். ஸோ இப்போ இந்த பாடல் எங்கு பாடப்பட்டிருக்கிறது அப்படிங்கிறத பற்றியும் கொஞ்சம் நம்ம வாதிராஜரை பற்றியும் பார்ப்போம். இந்த வாதிராஜர் இருக்கிறார் இல்லையா, இவர் வந்து துவைத சித்தாந்தம், அதாவது தத்துவவாதம் என்று சொல்லப்படுகிற அந்த சித்தாந்தத்திலே வந்த மகானியர்களில் முக்கியமானவர் இவர். இவருடைய காலம்னு பார்த்தீங்கன்னாக்கா 1480லிருந்து 1600 வரை 120 வருடங்கள் வாழ்ந்தவர் இவர். இந்தியா முழுவதும் சுற்றியவர்.
இந்தியா முழுவதும் சுற்றியவர். அதே மாதிரி அவருடைய 120வது வயதிலே அவராக ஜீவசமாதி அடைந்தவர், பிருந்தாவனத்துக்கு பிரவேசம் செய்தவர். இவர் நிறைய நூல்களை எழுதியிருக்கிறார். அதாவது எக்கச்சக்கமான சான்ஸ்கிரிட் நூல்கள், அதுக்கப்புறம் வந்து கன்னடத்திலே, அப்புறம் துளுவிலே, இதில் நிறைய பாடல்களை எழுதியிருக்கிறார். அதிலே வந்து ஒரு மத்வாச்சாரியாருடைய கிரந்தங்கள்லாம் இருக்கிறது இல்லையா, அதெல்லாம் கன்னடத்திலே மொழிபெயர்த்திருக்கிறார். எளிய கன்னடத்திலே மொழிபெயர்த்து எல்லாரும் அறியும்படியாக செய்திருக்கிறார். அது இல்லாமல் சம்ஸ்கிருதத்தில் யுக்தி மல்லிகா, அப்புறம் வந்து ருக்மணீஷ விஜயா போன்ற அருமையான நூல்களை படைத்திருக்கிறார். அதே மாதிரி அவருடைய லட்சுமி சோபானா பாடல் வந்து மிகவும் பிரசித்தி பெற்றது. இந்த கல்யாணங்களில் இப்போ நடக்கக்கூடிய திருமணங்களிலேயே இந்த பாடல்களை பாடும்பொழுது அது அந்த கல்யாணத்துக்கு இது மிகவும் சிறப்பை அளிக்கிறது என்று எல்லாம் நினைக்கிறேன். இப்போ கல்யாணத்தெல்லாம் இந்த பாட்டை பாடுறாங்க, லட்சுமி சோபானான்னு பேர். அதுவும் இவர் இயற்றிய பாடல் தான், கன்னடத்தில் இயற்றிய பாடல் அது. ஸோ அது இத்தகைய சிறப்பை பெற்ற இவர் தன்னுடைய 120வது வயதிலே சோதே என்ற இடத்திலே பிருந்தாவனஸ்தராகிறார். அதாவது இவர் வந்து சோதே அப்படிங்கிறது இந்த சோதே மடம்னு பேர். இது பேர். இந்த சோதே மடம் பார்த்தீங்கன்னா அஷ்ட மடங்களிலே ஒன்று. ஒரு உடுப்பில் அஷ்டமடங்கள் இருக்குல்ல, அதில் ஒன்று இந்த சோதே மடம். இவர் தான் என்ன பண்ணுறாருனாக்கா அந்த பரியாய முறையை மாற்றி அமைச்சவர். முன்னாடிலாம் 2 மாதத்துக்கு ஒரு தடவை பரியாய முறை இருந்தது. அதை மாற்றி அமைத்து, அதாவது 2 மாதங்களுக்கு ஒரு தடவை இந்த 8 மடங்களுடைய சன்னியாசிகள் சென்று அந்த உடுப்பி கிருஷ்ணனை பூஜை செய்வார்கள். அதனால் என்ன ஆச்சுன்னா அவர்களால் வெளியே பிரச்சாரம் செய்யறதுக்கு போகிறதுக்கு செய்ய முடியல, யாத்திரை செய்து பிரச்சாரம் செய்வதற்கு முடியாமல் போனது. ஸோ அதற்காக அவர் என்ன பண்ணாருனாக்கா அதை 2 வருடமாக மாற்றி கொடுத்தார். அந்த ஒரு புரட்சியை செய்தவர் நம்முடைய வாதிராஜர். இவருடைய பிருந்தாவனம் பார்த்தீங்கன்னா அந்த சோதேங்கிற இடத்துல தான் இருக்குது. சோண்டாம்பாங்க, சோதேம்பாங்க. ஸோ அந்த இடத்துல தான் இருக்குது. இங்கே ஒரு பஞ்ச பிருந்தாவனம் இருக்குது, அதில் நடுவில் இவருடைய பிருந்தாவனம் இருக்கிறது. இது வந்து பார்த்தீங்கன்னா மங்களூர்லேருந்து வடக்கே 286 கிலோமீட்டரில் இந்த ஊர் இருக்குது. இந்த ஊர் பார்த்தீங்கன்னா சிரிசிக்கு பக்கத்தில் இருக்குது. சிரிசின்னு ஒரு சின்ன டவுன் இருக்குது, 22 கிலோமீட்டர் அங்கேருந்து அதுக்கிட்ட இந்த ஊர் இருக்குது. இது வந்து மலைநாடுன்னு சொல்லுவாங்க, ஒரு மலை பிரதேசம். அங்கே அமைந்திருக்கின்ற ஒரு காட்டின் மத்தியிலே அமைந்திருக்கின்ற ஒரு ஸ்தலம். இங்கே பார்த்தீங்கன்னாக்கா அந்த பிருந்தாவனத்தை விட்டு வெளில வந்தீங்கன்னாக்கா ஒரு பெரிய குளம் இருக்கிறது, திருக்குளம் ஒன்று இருக்குது, பெரிய குளம் ஒன்று இருக்குது, சரோவராம்பாங்க. அந்த இடத்துல வந்து புஷ்கரணி, அதுதான் வந்து தவளகங்கை அப்படின்னு பேர். அங்கே வந்து இந்தியாவில் இருக்கிற எல்லா தீர்த்தங்களும் அங்கே வந்து இருக்கின்றன என்பது ஐதீகம். அதை வந்து இவர் தான் அந்த குளத்தை ஏற்படுத்தி எல்லா தீர்த்தங்களையும் அங்கே வந்து பிரதிஷ்டை செய்தார் வாதிராஜர். ஸோ அந்த குளத்திலே நாம் குளிக்கும் பொழுது, இந்த தவளகங்கை அப்படிங்கிற குளத்திலே நம்ம குளிக்கும் பொழுது இந்தியாவில் இருக்கும் எல்லா தீர்த்தங்களையும் குளித்த புண்ணியம் நமக்கு கிடைக்கும், நீராடிய புண்ணியம் நமக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த குளத்தை சுற்றிலும் பார்த்தீங்கன்னா நிறைய சிறு சிறு கோயில்கள் இருக்கிறது. அப்புறம் இவருடைய வழிவந்த எதிகளுடைய பிருந்தாவனங்கள் இருக்கிறது. ஒரு சந்திரமௌலீஸ்வரர் கோயில், அந்த அதனுடைய தென்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன சந்திரமௌலீஸ்வரர் கோயில் இருக்கிறது. அந்த கோயிலில் தான் இந்த பாட்டை அவர் பாடுறார். அங்கே இருக்கிற அந்த மகாலிங்கனை பார்த்து தான் இந்த பாடலை அவர் பாடுகிறார். அப்புறம் அங்கே கோபாலகிருஷ்ண தேவருக்கு ஒரு கோயில் இருக்குது, அனந்தேஸ்வரருக்கு ஒரு கோயில் இருக்குது. அதே மாதிரி நிறைய பிருந்தாவனங்கள் இருக்கிறது.
அப்புறம் அது பார்த்தீங்கன்னாக்கா அங்கே பக்கத்துலேயே நாகாவரணம்னு சொல்லிட்டு ஒரு அரச மரத்துக்கு கீழே நிறைய நாக பிரதிஷ்டைகள் செய்யப்பட்ட இடம் இருக்கிறது. ஸோ இது ரொம்ப அதாவது இயற்கைகளில் கொஞ்சம் ஒரு இடமாக திகழ்கிறது இது. ஸோ உங்களுக்கும் சமயம் கிடைக்கும் பொழுது நீங்களும் சோதை சென்று அங்கிருக்கும் வாதிராஜன் பிருந்தாவனத்தை தரிசித்து அந்த இயற்கையின் எழிலை பருகி அவருடைய அருளை பெறுவீராக என்று வேண்டிக் கொண்டு உங்களிடமிருந்து நன்றி கூறி விடைபெறுவது உங்கள் SALEM BALAJI. நன்றி, வணக்கம். ஸ்ரீ ஹனுமந்தாய நமः.